என்னது, இவர் இல்லைன்னா பாண்டவர்கள் மகாபாரத போரில் ஜெயிச்சிருக்க முடியாதா? அட ஆமாங்க, அரவான் இல்லை அப்படின்னா மகாபாரதத்தில் பாண்டவர்கள் ஜெயிச்சிருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ நம்ம அரவானோட கதையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிங்காநல்லூரில் அரவான் திருவிழா வந்தாச்சுங்க. ஸோ நம்ம அரவான் திருவிழாவில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எதுக்காக இந்த திருவிழா கொண்டாடுறோம், அரவான் யார், அவர் என்ன பண்ணார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மகாபாரத போர் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பாண்டவர்கள் கௌரவர்கள் ரெண்டு பேரும் வந்து நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருந்தாங்க.
இந்த காலத்தில் களபலி கொடுக்குற வழக்கம் உண்டுங்க. ஸோ களபலி யாரை எப்போ கொடுத்தா நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னு வந்து துரியோதனன் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சகுனி வந்து நீ போய் சகாதேவன்கிட்ட கேளு, அவர் தான் வந்து ஜோதிடத்தில் ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க. அப்போ துரியோதனன் கேட்டார், நான் சகாதேவன்கிட்ட போய் கேட்டால் எப்படி சொல்லுவார் அப்படின்னு சொல்லி. அப்போ சகுனி நீ போய் கேட்டு பாருன்னு அனுப்பிச்சு விட்டார். அவர்கிட்ட ஜோசியம் கேட்டவங்க கிட்ட மாட்டேன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சகாதேவனும் பார்த்து சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, சர்வ லட்சணமும் பொருந்திய ஒரு ஆளை அமாவாசை அன்னைக்கு பலி கொடுத்தா நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஸோ துரியோதனனும் ஹாப்பி ஆகி கிளம்பி போயிடுறாங்க. அப்போ போய் டிஸ்கஸ் பண்ணும்போது யார் அந்த சர்வ லட்சணமும் பொருந்திய ஆள் அப்படின்னு பார்க்கும்போது மூணு பேர் இருந்தாங்க. ஒன்று கிருஷ்ணர், இன்னொன்று அர்ஜுனர், இன்னொன்று அர்ஜுனனோட பையன் அரவான். ஸோ கிருஷ்ணர் பலி கொடுக்க முடியாது, என்ன ஏன்னா அவர் சாமி. அர்ஜுனன் பலி கொடுக்க அவரே ஒத்துக்க மாட்டார். என்ன ரீசன் அப்படின்னா அவர் பாண்டவர்களில் ஒருத்தர். அப்போ மீதி இருக்கிறது அர்ஜுனனோட பையன் அரவான். அப்போது துரியோதனன் அண்ட் பிரதர்ஸ் வந்து அரவான் கிட்ட போய் அப்ரோச் பண்ணுறாரு, எனக்காக நீ வந்து பலி கொடுத்துக்கணும், அப்போ தான் நாங்கள் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு. ஸோ பெரியப்பா வந்து கேட்குறாரு, அப்போ நான் மாட்டேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அரவானு வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு. பட் அரவான் வந்து ஒரு விஷ் வைக்கிறாரு, நான் சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ தான் வந்து வீடு வீடாக போய் தேடி போய் பார்ப்பாங்க பொண்ணு. ஏன்னா கொஞ்ச நாளில் சாக போகிறவங்களுக்கு பலி கொடுக்க போகிறவங்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்க யோசிப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி தான் வந்து வீடு வீடாக போய் கடைசியில் பொம்மி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அரவானுக்கு. இன் தி மீன் டைம் பாண்டவர்களுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. அவங்க ஐயையோ இவரை பலி கொடுத்துட்டாங்கன்னா நம்ம தோற்றுருவோமே அப்படின்னு வழக்கம் போல் கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்குறாங்க. கிருஷ்ணர் வந்து கண்ணா பின்னான்னு திட்டுறாரு, பண்ணுறதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு கடைசியில் என்கிட்ட வந்து நின்னா நான் என்ன பண்ண முடியும்? ஜோசியம் கேட்கும்போது நீ சொல்லியிருக்கக்கூடாது, சொன்னது முதல் தப்பு. அதுக்கப்புறம் அரவான் கிட்ட போய் கேட்கும்போது அரவான் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கக்கூடாது, அது ரெண்டாவது தப்பு. தப்பெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு சரி பண்ணுறதுக்கு மட்டும் என்கிட்ட வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கேட்குறாரு. சரி வேற வழி இல்லை, வழக்கம் போல் ஏதோ பண்ணுறேன்னு சொல்லி கிருஷ்ணர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, திடீர்னு ஒரு நாள் வந்து அமாவாசை அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வந்து நதிக்கரையில் போய் தர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ எல்லாரும் வந்து நாளைக்கு தான் அமாவாசை, இன்னைக்கு ஏன் கிருஷ்ணர் தர்ப்பணம் பண்ணுறாருன்னு யோசிச்சுட்டு, சரி சாமி அவர் அவரே பண்ணிட்டு பண்ணுறாரு, அவருக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, அதனால நம்மளும் பண்ணுவோன்னு எல்லாரும் வந்து தர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
ஸோ அந்த நேரத்தில் லாட் ஆஃப் கன்ஃபியூஷன்ஸ். எதனாலன்னா அடுத்த நாள் தானே அமாவாசை, இன்றைக்கே ஏன் ஏன் எல்லாரும் வந்து தர்ப்பணம் பண்ணுறாங்க, அமாவாசையாக ட்ரீட் பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாரும் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கும்போது சந்திரனும் சூரியனும் வந்துட்டு நாளைக்கு தான் அமாவாசை, இன்றைக்கி ஏன் அந்த கிருஷ்ணர் குழப்பி விடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. ஸோ அப்போது வந்தோடனே கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாங்க, கிருஷ்ணா நாளைக்கு தான் அமாவாசை, இன்றைக்கே ஏன் தர்ப்பணம் பண்ணுறப்பா, lot of confusion you are creating அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணர் வந்து அமாவாசைனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சந்திரனும் சூரியனும் சேர்ந்து ஒரே கோட்டில் இருக்கிறதா அமாவாசை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? சேர்ந்து தானே இருக்கீங்க, அப்போ இன்றைக்கி தான் அமாவாசை போங்க அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் ஒரு மாயாஜாலம் பண்ணி அனுப்பிச்சி விட்டுறாரு. அப்போது அரவான் வந்து இன்றைக்கி தான் அமாவாசை, அப்போ நான் கோயிலுக்கு போய் என்னை பலி கொடுத்துக்கணும், கௌரவர்கள் ஜெயிக்கணும்னு சொல்லி கோயிலுக்கு போய் வெயிட் பண்ணுறாரு. பட் கௌரவர்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா அடுத்த நாள் தானே அமாவாசை, அதனால அன்றைக்கி அவங்க போகவே இல்லை. அரவான் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அவங்க வரவே இல்லை அப்படின்னோடனே தன்னைத்தானே பாண்டவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி பலி கொடுத்துக்கிட்டாரு. ஸோ அவரை களபலி கொடுத்ததுனால தான் பாண்டவர்களுக்கு வந்து ஜெயிக்கிறது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. இதுவே அந்த நேரத்தில் கிருஷ்ணர் கேம் பிளே பண்ணாமல் விட்டுருந்தாரு அப்படின்னா கௌரவர்கள் வந்து ஜெயிச்சுட்டு போயிருப்பாங்க. ஸோ கிருஷ்ணர் வந்து அங்கேயும் அவரோட விளையாட்டை காமிச்சு தான் பாண்டவர்களை ஜெயிக்க வச்சிருக்காரு. பட் ஆனாலும் அரவானை ரொம்பவே பாராட்டி ஆகணுங்க. தன்னைத்தானே களபலி கொடுத்துக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய தியாகம் இல்லையா? ஸோ இதுக்காக தான் அவரை வந்து சாமியாக கொண்டாடி அவரோட திருவிழா வந்து வருஷா வருஷம் நம்ம நிறைய இடத்துல கொண்டாடுறோம். எனக்கு தெரிஞ்சே வந்து சிங்காநல்லூரில் இருக்குது, வெள்ளலூரில் இருக்குங்க, அதுக்கப்புறம் துடியலூரில் இருக்குங்க, கோயம்புத்தூர்லேயும் எனக்கு தெரிஞ்சு சுந்தராபுரத்துலேயும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா இடத்துல வந்து அரவானுக்காக திருவிழா வேறு வேறு மாதத்தில் கொண்டாடுறோம். சிங்காநல்லூரில் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம்னா, ஃபஸ்ட்டு டியூஸ்டே வந்து சுவாமிக்கு காப்பு கட்டுவோம், ரெண்டாவது டியூஸ்டே வந்து கம்பம் நடுவோம், மூணாவது டியூஸ்டே சுவாமி வந்து செய்வோம். நீலிகோணாம்பாளையத்தில் நாறு மரம் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு செய்வோம். அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து ஊர் எல்லையில், அதாவது அது மாப்பிள்ளை வீடு சிங்காநல்லூர் பொண்ணு வீடுங்கிற மாதிரி ஊர் எல்லையில் வச்சு சுவாமியை ராஜ மரியாதை பண்ணி ஊருக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து அந்த ஊர் நகையெல்லாம் கொடுத்துட்டு இந்த ஊர் நகையெல்லாம் போட்டு சுவாமிக்கு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணுவோம். ஸோ சுவாமியை கல்யாணத்துக்கு ரெடி பண்ணி இன்றைக்கி நைட் வந்து கல்யாணம் நடக்குங்க. ஸோ கல்யாணம் நடந்து சுவாமி வந்து உக்ரான வீடு, அதாவது பொண்ணு வீட்டில் அங்கேயே ஸ்டே பண்ணிடுவார். நாளைக்கு நைட்டு தான் வந்து ஃபர்தர் ப்ரொசீடிங்ஸ், அதாவது தேர்ஸ்டே நைட்டு தான் ஃபர்தர் ப்ரொசீடிங்ஸ் நடக்கும். அது என்னங்கிறத நாளைக்கு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து என்ன இருக்கும், என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு எக்ஸிபிஷனில் என்னென்ன இருக்குமோ அது எல்லாமே வந்து இங்கே அரவான் திருவிழாவில் இருக்குங்க. ரைட் ஃப்ரம் அப்பளம், மிளகா பஜ்ஜி, ஜோசியம், ஜெயின் டிவில், டோரா டோரா, மரண கிணறு, என்னென்ன இருக்குமோ எல்லாமே இருக்கும். எல்லாமே வந்து ஃப்ரீ என்ட்ரி. ஏன்னா எக்ஸிபிஷன் போனால் நம்ம என்ட்ரி சார்ஜ் கொடுக்கணும் இல்லையா? இங்கே என்ட்ரி சார்ஜ் எதுவுமே கிடையாது. நீங்கள் பாட்டில் வந்து ரைடுக்கு மட்டும் சார்ஜ் கொடுத்தா போதும். ஸோ வீடியோவில் இனி போக போக நாளைக்கு நாளான்னைக்கெலாம் வந்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான திங்ஸ் இருக்குங்கிறத நான் வந்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
நீங்கள் ஃபேமிலியோடு வந்து சுவாமியும் பார்த்துட்டு எக்ஸிபிஷனில் எல்லாம் விளையாண்டுட்டு ஃபேமிலியோட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போங்க. இது அடுத்த அட்லீஸ்ட் மண்டே வரைக்குமாவது இருக்கும். சாட்டர்டே சண்டே செம கூட்டமாக இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் வந்து பார்த்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோ பாருங்கள்.